Hi friends, happy morning. Okay, எல்லாத்துக்கும் ஹாய். சாப்பிட்டீங்களா? இங்கே பாருங்க, வெயில்னால நிறையா குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, நிறையா பேர் லீவ் போட்டாங்க. ஏன்னா வெயில் வந்து ரொம்ப வெயில் அடிக்குது. நம்மளுக்கு வந்து வேக்குரு, இப்போ பெரியம்மை அது மாதிரி நிறைய வருதுங்க. அதனால அதனால எல்லா குழந்தையும் நிறைய தண்ணி குடிங்க. நம்ம உடம்பு நம்ம தான் பத்திரமா பார்த்துக்கணும். ஓகேங்களா? அதனால இங்கே பாருங்க, நிறையா பேர் வந்து உடம்பு சரியில்லைன்னு சொல்கிறதுக்கு காரணம் என்ன? அழகி. ஓகே, நம்ம உடம்பு நம்ம தான் பார்த்துக்கணும். இன்னைக்கு ஒரு புதுவிதமான கேம். என்ன கேம்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பார்த்து குறி பார்த்து அடித்தல். ஒரு டம்ளர் வச்சுருக்கோம், அதில் பால் வச்சுருக்கேன். குறி பார்த்து அடிக்க போகிறோம். தினமும் நான் வந்து வீடியோ எடுக்காததுக்கு ஒரே காரணம் இந்த நிஷ்வ நிஷ்மிதா. அவங்க இல்லைன்னா இல்லைன்னா நம்ம வந்து கூலாக விளையாடலாம். நான் அடிக்கிறேன், நீ அடிக்கிறேன்னு சண்டை போடாதீங்க தயவு செய்து. எல்லா குழந்தைகளும் எனக்கு குழந்தை, புரியுதா? வீட்டில் தான் உனக்கு அம்மா, இங்கே எல்லாத்துக்கும் அம்மா. ஓகேவா நிஷ்மிதா? நான் எல்லாத்துக்கும் அம்மா, உன் வீட்டில் மட்டும்தான் உனக்கு அம்மா. அதனால இங்கே வந்து அடம் முடிக்கக்கூடாது. நான் தான் அடிப்பேன், எல்லாத்துக்கும் சான்ஸ் கொடுப்பேன். ஓகே ஓகேவா நிஷ்வந்த்? விளையாடலாம். உனக்கு சான்ஸ் தரேன், ஃபஸ்ட்டு உனக்கு தான் தரேன். ஓகேவா? ஓகேவா? ஏன்னா உன்னோட டார்ச் இல்லாமல் நான் இங்கே பார்க்கல, அதுக்காக உனக்கு சான்ஸ். வா நிஷ்மிதா, வாங்க. ம், இங்கே வாங்க, பின்னாடி வாங்க, இங்கே பாருங்க ஒரு நிமிஷம். இந்த கேமில் ரூல்ஸ், பால் அடிக்கலைன்னா போய் உட்காந்துடணும். அடிங்க, எந்த பால் நோக்கி வேணால் அடிக்கலாம், அடிங்க. சூப்பர். நிஷ்மிதா ஒரு பாயிண்ட். ரெண்டாவது ஆ சரி, ஆடு ஆடு. ஏன் பக்கத்துலேயே போய் அடிக்கலாம்னு தூரமாக நில்ல அடிங்க, அடிங்க. அவுட். ரியா வாங்க, ரியா குட்டி. உண்மையாங்க நம்ம குழந்தை சமாளிக்கிறதாங்க பெரிய பிரச்சனை. அடிங்க. ஓகே, அடுத்த இன்னொரு சான்ஸ், மூணு சான்ஸ் இருக்கு. சூப்பர். ஓகே, அடுத்தது அடிங்க.
சாய் ரிஷி வாங்க. ஆ, அடிங்க. ஏய், இன்னொரு சான்ஸ். ஏய், விழுந்துருச்சு கம்முன்னு அடிங்க. அடுத்து நிஷ்வான். சூப்பர். அடுத்து அடுத்து அடி அடி. எல்லாரும் இந்த குரங்கு பொம்மை எங்காவது பார்த்துருக்கீங்களா? இது ஒரு குட்டி குரங்கு பொம்மை. இதெல்லாம் பண்ணக்கூடாது நிஷ்வான். எல்லாரும் அழகா விளையாண்டா நீ என்ன பண்ணிட்டு இருக்க? இதுக்கு தாங்க நான் சொன்னேன், இவங்க இருந்து விளையாடவே முடியாது. உன்னை குரங்குன்னு சொன்ன தப்புன்னா நீ ஏன் இப்படி பண்ற? சாரி, நான் சொன்னதுக்கு சாரி. நீ சே சாரி சாரி. ஏ ஓகே, இது நான் ட்ரை பண்ண போறேங்க. எனக்கு ஆசையா இருக்கு. ட்ரை பண்றேன், உட்காருங்க. இரு.